குலையெல்லாம் பழுத்ததுனால ஒருவேளை வெட்டி அங்க உர போட்டு வச்சிருப்பார்.
எடுத்து விட்டு வச்சிருப்பான்.
வச்சிருப்பான்.
நாமளும் தாமதித்து விட்டோம், நிறுத்தி விட்டோம் என்று பார்த்தவர்கள் இருந்தால் எல்லா வாழையும் பார்க்கிறாங்க.
ஆமா ஆமா. சரி,
ஆ
ஒரு வாழைக்குலை இல்லை.
அடேங்கப்பா,
இருந்தாலும் அவங்க ஆச்சரியத்தோடு பார்க்கிற ஒரு வாழைக்குலை காணவில்லை.
உடல் இருக்கிறது தலையை காணவில்லை
ஆமா, காணவில்லை.
ஆமா,
நினைக்கின்றார்கள்.
காவல் காத்தது புரியந்தானே,
ஆ
புலையன்தானே அப்படி என்று
அவரிடத்தில் சென்று கேட்க வேண்டும் என்று மாணவிமார்கள் ஒரு இடத்தில் வந்தார்கள்.
என்ன சொல்கிறார்கள் பாருங்கள்.
என்ன என்ன
ஆ
வாடா காளி புலையானே புலையானே,
புலையானி
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
சொல்ல கேளு
வாடானி காளி புலையானி புலையானி
புலையானே,
வார்த்தை ஒன்றே சொல்ல கேளு சொல்ல கேளு,
உடல் கிடக்க தலையும் இல்லை தலையும் இல்லை,
தலையும் இல்லை
தலையும் இல்லை.
என்னவென உரைத்த போதே
உரைத்த போதே ஓடு ஓடு.
காளி நல்ல புலையனவன் கண்பிதுங்கி நின்ற போதே
ஐயம்மா காளி நல்ல புலையனவர் அவன் கண் பிதுங்கி நின்ற போது.
மாடம்பி மார்கள் எல்லோரும்
ஆமா,
எல்லோரும்
காளி புலையன் இருக்கும் ஏறுமாடம் பக்கம் வருகின்றார்கள்.
ஏ காளிப்புலையா,
ஐயா ஐயா
ஏ காளிப்புலையா, ஐயா
ஆ ஆ
ஐயா,
வாழை தோட்டத்தை பார்க்கலான்னு வந்தோம்.
அம்மா
ஓஹோ,
வாழை தோட்டத்துல ஒரு கொலையும் காணையில, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தகவல் தெரிஞ்சு கொள்ளணும்னு வந்திருக்கப்பா.
காணல. ஆ
ஐயா பாருங்கள் ஐயா.
அம்மா வந்ததுல இருக்கட்டும், வந்து 7 மாதங்கள் ஆகிவிட்டது, ஒரு கொலை காணவில்லை.
ஆ
வாழை கொலை எல்லாம் எங்க போச்சு?
ஆமா ஆமா,
ஐயா, இது பாருங்கள் ஐயா, என்னுடைய மனைவியானவள் ஒரே ஒரு உலகை வெட்டி வர சொன்னா,
சொல்லு. ஆ
சரி,
அப்படி
ஓஹோ,
நாவிற்கு இனிய பண்டம் சாப்பிட வேண்டும் என்று நானும் ஒரே ஒரு கொலைதான் வெட்டி கொண்டு கொடுத்தேன் ஐயா.
ஆமா, ஓஹோ,
அதனுடைய ருசி அந்த குலையில் உள்ள பழங்கள் அனைத்தையுமே சாப்பிட்டு விட்டான்.
ஆ
டேய், உன்கிட்ட ஏற்கனவே காவல் காப்பு வார்த்தை சொல்ல தெரியாம இருக்கின்றதா?
ஆ
கன்னி கொலை எங்களுக்கு கண்டது நேர்மாறு உனக்கு சொல்லி வார்த்தை கேட்டதை காவல் காத்துக் கொண்டிருந்தார்.
அதானே
ஆ
இப்போது மனைவி ஆசைப்பட்டால் மனைவி ஒன்று கொடுக்க சொல்றியே, என்னடா பேசிக் கொண்டிருக்கின்றாய்?
ஓஹோ,
தம்பி என்ன
என்ன
அண்ணா.
சொல்லுகின்றான் இந்த காளி புலையன்?
இல்லை,
அப்படியானால் பல குலைகளை எல்லாம் வெட்டி அறுத்து தின்று விட்டானா?
ஆ
எல்லா கொலை இவன் தான் தின்றுருக்கான், நமக்கு துரோகம் பண்ணிட்டான்.
இனிமேல் இவனை விடக்கூடாது. அப்படி என்று என்ன சொல்லுகிறார்கள் பாருங்கள்.
என்ன செய்கிறார்கள்?
ஆ
ஏறுமாடந்தனை விடுங்கி, அங்கே ஏறுமாடந்தனை விடுங்கி, அவன் சிமிட்டோடு தான் அடித்தான்.
ஏறுமானதை வேடுங்கி ஏறுமானதை வேடுங்கி செட்டோடு தலை அடித்தான்.
அடித்தடியாட்டாமல் அடித்தடியாட்டாமல் கொண்டே வரா. அழகாகவே பார்த்தார் மாடம்பிமார்கள்.
அம்மா என்ன செய்த துரோகத்தை பார்த்தார்கள்.
கடுங்கோபம் வருகின்றது.
ஏறு மாடத்தை அடியடி புடுங்கிறான்.
அதே ஒருவன் 4 கம்பரி 4 பேர் பிடித்து இழுத்து அப்படியே எடுக்கிறாங்க.
எருமை இவங்க இருக்கப்படாது. ஆமா
ஏர்மானத்தை பிடித்து இழுக்கும் போது ஏர்மானத்தின் மேல் இருந்தாலே அந்த 9 மாத கர்ப்பிணி காளி புலச்சியானவள் ஐயா விட்டு விடுங்கள் என்று கதறி எடுக்கின்றாள்.
ஆமா எடி உன் கணவனானவன் கள்வன். கன்னிக்குள் எங்களுக்கு கண்டது நேர்பாடு உனக்கு சொன்ன பொருள் எல்லா வாழைகளும் எங்களை தின்னு தின்னு அழித்து விட்டீர்கள்.
வாழை குலைகளை திண்டறுத்து விட்டாயா, விடமாட்டோம் என்று ஏறுமானத்தை பிடுங்கி அடித்தார்கள்.
அப்படி தினம் கணவசமா விடப்படுவோமா?
அம்மா
காளி புலச்சியுடைய தலைமுடியை பற்றி பிடித்து இழுத்தடிக்கின்றார்கள்.
ஆமா
அடிக்கின்றார்கள்.
பார்த்தால் காளி புலச்சியானவள் அப்படியே ஒவ்வொருவர் பாதத்திலே விழுந்து அழுகின்றார்.
ஆமா
விழுந்தான் கேட்பானா?
பார்த்தார் காளி புலையனானவர் அப்படியே நினைக்கின்றார், இனிமேல் இவர்களிடம் நாம அடி வாங்கக்கூடாது
அம்மா என்ன கூடாது.
என்று காளி உலகின காளி உலட்சியமாகவே
அப்படி என்று சொல்லி
சரி,
அப்படியே அங்கிருந்து ஓடுகின்றார்கள்.
ஓடி ஓடி இருந்தால் இவனும் பின்துரத்தி வருகின்றான் மாணவிமார்கள்.
இப்படி ஓடி வருகின்றார்கள் என்று பார்த்தால் ஓடியே காளி புலையின் புலச்சியோ உற்ற மாதனையை நோக்கியே
எப்படி எப்படி தானமே தோற்றியே
ஓடும் பேர்களை துரத்தி பிடித்தந்த உற்ற மாடமிவர் பிடிக்கவே பிடிக்க வரும்போது காளி புலையனோ பிரம்மனை அடி போற்றினார்.
பெண் பிள்ளை தோற்றினாய்
பேயோடு சென்ற பிசாசு போலவே பின்தொடர்ந்தாரே மாடமி. இந்த இடுக்கத்தை தீர்த்து அருளுவாய் ஈஸ்வராயினே சொல்லுயே.
ஈஸ்வராயனே சொல்லியே
காளி புலச்சியும் மலங்கி தவித்தவள் கல்லாத்தின் பாதையாய் வர காளி புலச்சியும் மலங்கி தவித்தவள் கல்லாத்தின் பாதையாய் வர
கல்லாயுதம் தான் வர.
நீலகிரி இசக்கியுடன் நேரிழையால் வந்து சொல்லுவாரே.
காளி புலையனும் காளி புலச்சியுமாகவே
எல்லாம் உயிர் பிழைத்து தப்பித்தோம் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
காளி புலையன் காளி புலச்சியுடைய கையை கட்டியாக பிடித்தார்.
ஆமா.
இரண்டு பேரும் ஓட ஓடி வருகின்றார்கள்.
ஆ.
கல்லாத்தின் பாதை வழியாகவே
கல்லாத்தி பாதைகளை
ஆகவே
இரண்டு பேரும் அப்படியே ஓடி வருகின்றார்கள்.
வரும்போது ஆமா,
நேர்மலை நோக்கி வரும்போது இந்த காளி புலச்சி 9 மாத கர்ப்பிணி அல்லவா, அவளால் ஓட முடியல,
ஓட முடியவில்லை.
ஆ.
மூச்சு வாங்குகிறது. மன்னா மன்னா, என்னால் ஓட முடியவில்லை. மன்னா மன்னா, தாங்கள் எப்படியாவது தங்களுடைய உயிரை பிழைத்துக் கொள்ளுங்கள், என்னை விட்டு தாங்கள் போய்விடுங்கள் சுவாமி என்றாள்.
ஓட முடியாமல் இருந்தால் சரி.
உடனே காளி புலையனும் காளி புலச்சியும் பிரிந்தார்கள்.
சரி,
ஆமா,
இரண்டு பேரும் இரண்டு திசையிலுமாகவே ஓடுகின்றார்கள்.
காளி புலையனானவன் நேராகவே காக்காட்சி வாழ்மலையை நோக்கி ஓடி வருகிறான்.
ஓடி போகின்றார்.
ஆனால் அந்த காளி புலச்சி பெண்ணானவள் கல்லாத்தின் பாதையாகவே வருகின்றார்.
வந்து வந்து
அடேங்கப்பா,
வரக்கூடிய சமயத்திலே கண்ணிலே கண்டால் நீலகிரி இசக்கி அம்மையோட கோவிலில்
அம்மா தாயே நீலகிரி அம்மா,
என்னை காப்பாற்று அம்மா என்று சொல்லி நேராகவே
ஓ அப்படி சிலையின் பின்பதாகவே ஒளிந்து கொண்டாள்.
ஒளிந்து நிற்கக்கூடிய சமயத்தில் பார்த்தான் இந்த மாடநம்பிமார்கள்.
ஓடி வந்தார்கள். அண்ணா, இதுவரைக்கும் வந்தவர்களை காணவில்லையே.
இங்க பாரு, புலையன் ஓடி இருக்கலாம், அந்த
அப்படி
அப்ப ஓடிக்க மாட்டான்.
புலச்சி எங்கேயும் போக முடியாது.
எங்கு எங்குதான் ஒளிந்திருப்பாள் என்று பார்க்க அந்த
முடியாது.
சரி,
இசைக்கு சிலைக்கு மேல ஒரு மூச்சு சத்தம் மட்டும் கேட்கின்றது.
ஓஹோ,
சிலையான மூச்சு சத்தம் போடுமா?
போடாது அப்படி என்று சொல்லி சுற்றி வந்து பார்க்கின்றார்கள்.
அப்படியானால் ஆமா,
பார்க்கக்கூடிய நேரம் காளி புலச்சியை கண்டார்கள்.
சரி.
மாடம்பை மார்களிலே ஒருவன் அந்த காளி புலச்சியுடைய கூந்தல் மணியை பற்றி இழுத்தான்.
அண்ணே நினைச்சுக்கிட்டான்.
அடியே வாடி என்று இழுத்து வந்தான்.
ஆமா,
குடும்பியை பிடித்தவன் குதவலையை நெறித்தான், திரதரவென்று இழுத்து வருகின்றான்.
நம்பிக்கொலை செய்து விட்டார்கள்.
காளி புலச்சியோ அழுகின்றாள்.
அம்மா.
ஆனால் விட்டாரா?
அடித்தான், விடவில்லை.
ஆ.
அடிக்கின்றான்,
ஆமா,
அடித்து உதைத்து மிதித்து பிடித்து இழுத்து வந்தான்.
உதைக்கின்றான்.
டேய் தம்பி, இவளை இனிமேலும் விடக்கூடாது,
ஆ.
விடக்கூடாது.
நம்முடைய வாழை குலைகளை எல்லாம் தின்றவளுடைய வயிறை பிளக்க வேண்டுமடா என்று அப்படியே கத்தியை எடுத்தார்கள்.
ஆமா, அந்த நீலகிரி தாய் இசைக்கு முன்பிலே ஆமா
அருவாளை கையில் எடுத்தார்கள். அழகாகவே அந்த காளி புலச்சியுடைய கை கால்களை 4 பேர்களாக பிடித்திருக்க அருவாளை எடுத்தவள் நெஞ்சோடு வயிறை எப்படி கீறினாள்.
பிடித்து வைத்தார்கள்.
ஆமா, மாவோடு வயிறுக்கு மாவோடு குழந்தை வெளியெடுத்து வைத்தார்கள்.
பக்கத்திலே ஒரு வாழை இலையை விரித்தார்.
ஆமா.
மாவோடு கொடியுமாகவே வாரி எப்படி அந்த குழந்தையை வைக்கின்றார்.
பார்த்தாள் இந்த குலச்சியானவள்.
ஆளை குலச்சியுடைய உயிர் பிரிகின்றது.
ஆமா.
அவளுடைய உயிரானது நீலகிரி இசக்கியிடமே சென்று தஞ்சமாக எனக்கு வரம் தாருங்கள் என்று சொல்ல, நீலகிரி இசக்கியம்மை சொல்லுகின்றாள், அப்பா, அதாவது எந்த இடம் போனாலும் உனக்கு நான் வலதுபுறம் பூஜை தருவேன்.
ஆமா. போனாலும் தருவேன்.
உன்னை வாளை அறுத்து தின்றதினால் உன்னை வெட்டி கொலை செய்தபடியால் இன்று முதல் உனக்கு குலவாழ இசக்கி என்று பெயர் கொடுத்தேன்.
ஆமா.
காளி குலத்தில் உன்னுடைய மகன் பிறந்த காரணத்தினால் அவனுக்கு இன்று முதல் காளிமுத்து மாதை என்று பெயர் கொடுக்கிறேன்.
ஆமா.
அப்படி என்று குலவாழ இசக்கியம்மையானவள் கைலாச மாமலையிலே வந்தாள்.
ஆனவள் வந்து வந்து
பூலோகம் போக வேண்டும் என்று கரைக்கின்ற பகவானை பணிந்தவள் அங்கே இருக்கின்றாள். ஆண்டவன் சிவ சுடலை மாட சுவாமியானவர் கைலாச மாமலையிலே பூஜை வேணும் என்று சொன்னவுடனே அங்கே பூஜையிட்டு கொடுக்கிறார்கள் பாருங்கள்.
ஆமா. ஆமா. எப்படி?
கையிலே எகிரியானது சிவன் கரை கண்டது
எகிரியான சிவ கரை கண்டது
கொடுக்கவே எங்கு பெருகதி மாலும் ஐயனும் சிவனும் கூடி மகிழ்ந்து பூசை
கொடுக்கவே. மகிழ சிவன் கூடி மகிழ்ந்து பூஜை கொடுக்கவே.
வெளியே விட்டது அமர்ந்த விரிந்த ஆலடி மூட்டிலே. அங்கே விரிந்த ஆலடி மூட்டிலே அங்கே நிறையவே சுடுகாட்டிலே.
ஆலடி மூட்டிலே பெரிய சுடுகாட்டிலே.
ஊரார் வட்டிலே பீடம் போட்டு உயரவே
கும்பகுடங்களால்.
ஐயா கும்பகுடத்துக்கு மேலே குடமாலை கொண்டவர் சாற்றுவார்.
குடத்துக்கு மேலே குடமாலை கொண்டவர் சாற்றுவார்.
உடனே மேலேயே கும்பகலசமும் உகந்த
வாழை பழமுடன்.
அங்கே புள்ளி கரும்பு கருங்கிள நிறம் புகழும்
வெற்றிலை பாக்குடன்.
புள்ளி கிழம்பு கருக்கிழநீ புகழும் வெற்றிலை பாக்குடன்.
வெற்றிலை பாக்குடன் நல்ல மிகுந்த சர்க்கரை
தேனுடன்.
அங்கே விரைய புனுகு எலுமிச்சம்பழம் விரைவாய் கொண்டவர் சாற்றுவார்.
பள்ளியை எலுமிச்சம்பழம் விரைவாய் கொண்டவர் சாற்றுவார்.
ஆச்சி வீச்சி மரிக்கொழுந்து வாரி
கொண்டவர் சாற்றுவார்.
அங்கே செதுக்கி வைக்கிற கருகில நிறம் தந்தோலி ஒரு தோலையா.
விக்கிற கருகில நீ தந்தான ஒரு தோலையா.
செந்த இளநீர் வாழை சந்தன சுரண்ட மல்லிகை பூ உரிய எண்ணெயை ஒரு குப்பியிலே ஒன்றாய் அடைத்து வைத்தல்லோ.
உரிய கொன்னைய ஒரு குப்பிலே ஒன்றாய்
வெட்டி பொறுத்தவர் பகவானுக்கு பெரிய பூஜை நடத்தவே.
வெட்டி பொருத்தி பகவானுக்கு பெரிய பூஜை கொடுக்கவே.
பூசை கொள்ளுவாய், பூசை கொள்ளுவாய், பொன்னு சுடலை மாடனே.
பூஜை கொள்ளவா, பூஜை கொள்ளவா, பொன்னு சுடலை மாடனே.
பூசை கொள்ளுவாய், பூசை கொள்ளுவாய், பொன்னு சுடலை முண்டனே.
பூஜை கொள்ளவா, பூஜை கொள்ளவா, பொன்னு சுடலை முண்டனே.
பூசை கொள்ளுவாய், பூசை கொள்ளுவாய், அம்மா பிரம்ம சக்தி.
பூஜை.